Erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தனியார் மருத்துவமனை ஒன்றை நடத்தி வருபவர்தான் ராஜா. இவருக்கு சில வருடங்களுக்கு முன்பு திருமணமாகி அவருடைய மனைவியும் டாக்டராக பணிபுரிந்து வருகின்றார். இவருடைய தங்கை மோகனப்பிரியாவுக்கு திருமணமாகி ரிதன்யா, மித்ராஸ்ரீ என்ற இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். தற்போது அந்த இரண்டு பெண்களுக்கும் இப்போது சடங்கு செய்யும் நிகழ்வு மோகனப்பிரியா முத்துக்குமார் அவர்களின் விவசாய தோட்டத்தில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இந்த விழாவிற்கு தாய்மாமன் சீதனமாக வழக்கப்படி தாய்மாமனான டாக்டர் ராஜா தாய்மாமன் சீரை சிறப்பாக செய்து கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அதனை பாரம்பரிய முறையிலும் அனைவரும் வியக்கும் விதத்தில் செய்ய வேண்டும் என்றும் எண்ணினார். இதனையடுத்து நூற்றுக்கும் மேற்பட்ட தட்டுகளில் சீர்வரிசைகளை தாங்களே தயாரித்து இருநூறுக்கும் மேற்பட்ட இரட்டை மாட்டு வண்டிகளில் உறவினர்களுடன் கள்ளிப்பட்டியில் உள்ள தன்னுடைய வீட்டிற்கு அவரே மாட்டு வண்டியை ஓட்டி வந்துள்ளார். பின்னால் அவரது உறவினர்கள் மாட்டு வண்டியிலும் குதிரை வண்டியிலும் வந்துள்ளனர். இதனை அந்த பகுதி மக்கள் ஆர்வத்துடனும் ஆச்சரியத்துடனும் பார்த்துள்ளனர். மேலும் இந்த நாகரிக காலத்திலும் முன்பு முன்னோர்கள் காலத்தில் செய்யப்பட்ட பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டதும் பித்தளை பாத்திரத்தில் சமைக்கப்பட்ட பாரம்பரிய உணவுகளும் சடங்கில் கலந்து கொண்டுள்ளவர்களை முப்பது வருடங்களுக்கு முன்னால் தள்ளி கொண்டு போய் கிழக்கு சீமையிலே படத்தில் வரும் காட்சியைப் போலவே இருந்தது என்றும் பலரும் பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.